விடையாரும் கொடியாய் என்ற நட்டராக பண்ணமைப்பில் பாடக்கூடியது. அதற்குரிய திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து அந்த பதிகம் தொடரும்.
வீடு தரும் இக்கற்குடியில் விழுமியாரை பணிந்து இறைஞ்சி நீடு விருப்பில் திருப்பதிகம் நிறைந்த சிந்தை உடன்பாடி பாடும் விருப்பில் தொண்டருடன் பதிகள் பலவும் அணைந்திரைஞ்சி தேடும் இருவர் காண்பறியார் திருவாரை மேல் சென்றணைந்தார் திரு ஆரை மேல் சென்று அணைந்தார்.
விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய்
படையார் வெல்மழுவ பரமாய பரம்பரணே.
அடியார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற
அடிகேளும் பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே.
மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற
இறைவாயம் பெருமான் எனக்கில்லமுதாயவனே.
கரையார் சோலைகள் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற
அரவாங்கணனே அடியேனையும் அஞ்சல் என்னே.
சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனே.
மலை மேல் மாமருந்தே மடமாரிடம் கொண்டவனே.
கலை சேர்க்கையனே திரு கற்குடி மல்லி நின்ற
அலை சேர் செஞ்சடையாய் அடியேனையும் அஞ்சல் என்னே.
யார் மேனியனே திருநீலமிடற்றினனே
மையார் கள்ளி பங்க மத யானை உரித்தவனே.
கையார் சூலத்தினாய் திரு கற்குடி மல்லி நின்ற
ஐயாயம் பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே.
சந்தார்வள் குழையாய் சரி கோவண ஆடையனே.
பல்தாரும் விரலாள் ஒரு பாகம் அமர்ந்தவனே.
சந்தாசோலைகள் சூழ் திரு கற்குடி மல்லி நின்ற
எந்தாயம் பெருமான் அடியேனையும் என்று கொள்ளே.
யார் கீழோடு கோவணமும் அறவும் அசைத்து
விரையார் கொன்றையுடல் விளங்கும் பிறை மேலுடையாய்
கரையாரும் வயல் சூதிரு கற்குடி மல்லி நின்ற
அரையாயம் பெருமானடியேனையுமல் ஜல் எண்ணே.
பாரார் விண்ணவரும் பரவி பணிந்தேத்த நின்ற
சீரார் மேனியனே திகழ் நீலமிட சினனே.
ஆரார் பூம்பொழில் சூதிரு கற்குடி மல்லி நின்ற
ஆராயில் அமுதே அடியேனையுமஞ்சல் என்னே.
இளனே நீர் வழித்தீ நெடுவானகமாகி நின்ற
புலனே புண்டரிகத்தயன் மாலவன் போற்றி செய்யுமோ.
கனலே கற்பகமே திரு கற்குடி மன்னி நின்ற
அனல் சேர் கையினனே அடியேனையுமஞ்சல் என்னே.
வரும் காலல் உயிரை மடிய திருமெல் விரலா
பெரும் பாலல் தனக்காய் பெருவித்த பெருந்தகையே.
கரும்பாரும் வயல் சூதிரு கற்குடி மல்லி நின்ற
விரும்பாயம் பெருமான் அடியேனையும் வேண்டுதியே.
கலையாதல் புனல் சூழ்ந்தழகாகி விழவமரும்
கலையார் மாதவர் சேர் திரு கற்குடி கற்பகத்தை.
இளையார் வாழுதலால் நல்ல சிங்கடி அப்பன் உரை.
விளையார் மாலை வல்ல வியல் மூவுலகாள்பவரே.